வணக்கம், நாங்க Bismillah cars பேசுறோம். பிஸ்மில்லா கார்ஸ்ல நிசான் சன்னி போட்ட பாருங்க. மொத்தம் இன்னைக்கு டேட்டு முப்பத்தி ஒன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இன்னைக்கு வரைக்கும் நாற்பத்தஞ்சு வண்டி கொடுத்துட்டேங்க. கொடுக்குற பொருள் நம்ம சுத்தமா கொடுக்குறோம், அதனால தான் நம்மள்ட்ட வியாபாரம் ஆகுது. நாற்பத்தஞ்சாயிரம் வந்து இந்த மாசம் டெலிவரி ஆல்ரெடி ஸ்கார்பியோ விட்டோம் சொன்னேன். நாற்பத்தி மூணாவது வண்டி அது நம்ம ஆள் தான் போய் சென்னையில டெலிவரி கொடுத்துட்டு வந்தாரு. வந்து இன்னொரு வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு. மொத்தம் நாற்பத்தி நாலு வண்டி, இது நாற்பத்தஞ்சாவது வண்டி. இந்த ஒன்னாம் தேதியில இருந்து முப்பத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும் நாற்பத்தஞ்சாயிரம் வண்டி கொடுக்குறேன். கரூர்ல இருந்து வராரு. இங்க இருந்து முன்னூத்தி முன்னூத்தி பத்து கிலோமீட்டர். நம்ம சப்ஸ்கிரைபர் பார்த்தா ரெண்டு வருஷமா ஃபாலோ பண்ணாரு. நேத்தே வந்து வண்டி ஃபுல்லா பாத்துட்டாரு. நேத்தே பகல்ல பார்த்து ஃபுல்லா பார்த்துட்டு ரூம் தங்கிட்டு இன்னைக்கு திருப்பணம் பேசிட்டு இந்த வண்டி எடுக்கிறாரு. நைட்டு பத்தரை மணி பதினோரு மணிங்க. இப்போ நைட்டு பதினோரு மணிக்கு இப்போ வண்டி கொடுக்குறேன். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம், அதனால தான் நம்மளோட வியாபாரம் ஆகுது. நாளைக்கு வேற வேற வண்டிங்க வந்து எக்ஸி ஃபைவ் ஹண்ட்ரட் ஒன்னு, அப்புறம் வந்து ஜைலோ, அப்புறம் பாத்தீங்கன்னா கோலசி எல்லாம் வரத்து இருக்கு. இண்டிகா ஒண்ணு, நேனோ கூட ஒண்ணு வந்திருக்கு லோ பட்ஜெட்ல. நேனோ கூட அப்டேட் பண்றேன், நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதே மாதிரி எட்டியாசும் ஒன்று வந்திருக்கு, எல்லாமே போடுறோம். ஸ்விஃப்ட் டிசைரும் ஒன்று வந்திருக்கு. நாளைக்கு வீடியோ வரும், அந்த புக்கு கொடுக்குறேன், அவர் கமெண்ட் சொல்லுவார், கேட்டுங்க.
சரிண்ணா, வாங்கிக்கலாம்.
பேசுங்க.
வண்டி தெளிவாக இருக்குங்க. பா நேற்றுக்கு வந்து பார்த்துட்டு போனோம். இன்றைக்கி வந்து ரேட்டு பேசி இன்றைக்கி வந்து எங்களால் வர முடியல. அட்வான்ஸ் இன்னைக்கு கொடுத்து செட்டில்மெண்ட் பண்ணி எடுத்துகிட்டு போகிறோம். பதினோரு மணிக்கு வர வரைக்கும் எங்களை வெயிட் பண்ணி கொடுத்துட்டு போனாங்க. ரொம்ப தேங்க்ஸுங்க.
ரொம்ப நன்றிப்பா.
ஆ,
ரொம்ப நேரம் சார்
எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
ம் கரூர்லேருந்து வர்றேங்க.
வெயிட் பண்ணாரு எனக்காக.
கரூர்ல இருந்து.
ஆமாங்க.
மெக்கானிக் தான், அவருக்கு வண்டி பத்தி எல்லாம் தெரியும்.
ஆ.
ரொம்ப நேரம் வெயிட் பண்ணாரு, தப்பா நினைச்சுக்காதீங்க.
சரி.
நான் வெளியே போயிட்டு இருந்தேன்பா, அதனால தான் இன்னைக்கு வீடியோ வரல. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை வீடியோ போடுறோம், ஷாப் வீடியோ பாருங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லபடியா வச்சுக்கோங்க. நன்றி.
ஆ.